டேய் இங்க தடை இல்ல அப்படியே போங்க
வாங்க பாய் எல்லாரும் சாமி தூக்கலாம் இவர் எங்க கோயில் தாதரு குருக்கள்
அடா பாய் சட்டை இல்லாம இருக்கிறேன் என்னன்னு சொல்லாத
ஆ? இவர் தாங்க எங்க தாதரு. தாதரே உள்ளார போகல நாங்கெல்லாம் என்ன பண்றது
அதான் சொல்ல நாங்கெல்லாம் வெட்டி பசங்க உள்ள போனா மட்டும் ஜாமி
பத்தியா பத்தியா டக்குன்னு அசிங்கப்படுத்துற மாதிரி போடுறான் பத்தியா?
கோச்சிக்காதீங்க.
அசிங்கப்படுத்திட்டாரு.
சரிங்களா?
இதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை. ஆ சரிடா
ஆ, ம், சரி நீங்கள் உங்க கருத்து வாங்க, ஏதாவது சொல்லுங்க.
இல்லை சாமி நல்லா வேடிக்கை பார்க்குறோம் அவ்வளோதான்
சாமி வேடிக்கை பார்க்குறீங்க கடைசி வரைக்கும் சாமி தூக்க மாட்டீங்க.
தூக்குவோம் நேரம் வரும்போது தூக்குவோம்.
ஆ. எந்த காலத்துக்கு அதான் அவன் ஒருத்தன் போகிறேன் அதான் போவானு குருக்கள் நீங்கள் ஏதாவது சொல்லுங்க உங்க கருத்து.
ஆ நம்மளுக்கு ஒரே சட்டம் ஒண்ணும் இல்ல என்னத்த சொல்றது
சொல்லுங்கள் ஏதாவது.
என்னடா சொல்றது, எதை சொல்ற சொல்ற?
எதா இருந்தாலும் சொல்லுங்க.
சாமி தூக்காம ஆள் இல்லைன்னு கூப்பிடுறாங்க, அதை சொல்ல சொல்றியா?
எதா இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ?
வேலைக்கு போய் அமௌண்ட் வரலடா மகன்
சொல்லுங்க எதா இருந்தாலும்.
இல்ல செடியெல்லாம் முன்ன இன்னும் பின்ன இன்னும் முளைக்குது, அதை சொல்ல சொல்றியா
எல்லாத்துக்கும் உனக்கு மட்டும் தரல
அடுத்த அடுத்த முறையில் சரி செஞ்சிடலாம்
ஆ.
அவன் கொஞ்சம் இப்போதான் அந்த அடுத்த மாதம் இது நான் ஒரு டைம் ஃபோன் பண்ண பண்ணி சொல்லலாம்னு நினச்சேன் வந்தோடனே முதல்ல உங்களுக்கு தான் ஏன் அவன் மூணு பேருக்கும் செட்டில் பண்ணிட்டேன் எனக்கு வரது ஒன்று அவன் முன்னே கொட்டையை தூக்கி எடுக்கல
சரிங்களா? சரி ஓகே வளார வாங்க சாமி தூக்கலாம் இதுதான் நம்ம ஊர் கோவில் எல்லாரும் இருக்கு ஏடா வண்டியில?
ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு நினச்சேன் ஒரு டைம் ஃபோன் பண்ணி
ஆ தெரிலடா
இருந்தாலும் வரும் வேலை கொஞ்சம் ஃபஸ்ட்டு
ஆ ஓகே டன்னு.
அதான் பார்க்கவே இல்லை சென்னையில இருக்கிறேன்னா நான் அவன் ஆ ஊர்ல இருக்கிறியா இங்கே வந்துட்டியா?
ஆ.